ஒரு சுதந்திர திருநாள் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. அதுல இங்கிட்டு இந்த பக்கம் அவங்க அப்பாரு, இங்கிட்டு இவரு கலைஞரும் ஸ்டாலின் தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும், இவங்க அப்பா தான் சுதந்திர போராட்டம் சுதந்திரத்தை போராட்டத்துல உயிரை கொடுத்து இங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? சுதந்திர போராட்ட தியாகிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க? தமிழ்நாட்டுல இருந்து அதுல எவ்வளவு பேர் இருக்காங்க? அந்த அவங்களோடலாம் நீங்க போட மாட்டீங்க. இந்த டைம் இந்த போன வெள்ளம் வந்துச்சு, எங்க ஏரியால எல்லாம் இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் அப்படி முட்டி அளவுக்கு ச தண்ணி சகதிக்குள்ள சாக்கடை தண்ணிக்குள்ள இறங்கி எல்லாம் பண்றாங்க. அந்த ஏரியால இருக்கவங்கள அவங்கவுங்க வீட்டுல டீ எல்லாம் போட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்தாங்கம்மா டீயை குடிச்சிட்டு வேலையை பாருங்க, பாவம் இவ்வளவு நேரம் அந்த சகதியிலையும் மண்ணுலயும் அசிங்கத்துல கை வச்சு கிளீன் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு. இதை முதல்வர் செஞ்சாருன்னு ஒரு பெருமையா மேயர் வந்து பிரஸ் மீட்ல பேசுறாங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? கூலி படம் போய் பாக்குறாரு. கூலி தொழிலாளிகள் அந்த தூய்மை பணியாளர்கள் கூலிக்காக போராடிச்சு போராடிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்க்க இவருக்கு நேரம் இல்ல. ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்து கூலி படத்தை பாக்குறதுக்கு முதல்வருக்கு நேரம் இருக்கு. இங்க இத்தனை ஆயிரம் மக்கள் கிட்டத்தட்ட பதினாலு நாட்களா போராடுறாங்க. பெண்கள் போறதுக்கு பாத்ரூம் நீங்க க்ளோஸ் பண்றீங்க. இதை விட ஒரு கேடு கட்டத்தனம் ஏதாவது இருக்கா? இயற்கை உபாதைக்கு போற பெண்களுக்கு பாத்ரூமை க்ளோஸ் பண்றீங்க. மனித உரிமை ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இந்த அடுத்த இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல மழை வரப்போகுது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்ப பார்த்தா திரும்புற பக்கம்லாம் தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா பாலம் போட போறாங்களா, ரோடு போட போறாங்களா, அதுலயும் ஒரு பிளானிங்கே கிடையாது. ஒரே நேரத்துல பத்து தெருவை சுத்தி தோண்டி போட்டுறானுங்க. அவர் சேகர் பாபு தெனாவட்டா சொல்றாரு, அப்படிலாம் கொடுக்கல அப்படின்னு காட்டுனா உங்க அவங்களோட வாக்குறுதியை எடுத்து படிச்சு பார்க்க சொல்லுங்க.
காட்டுன்னு சொல்றாரு.
அப்ப என்ன வாக்குறுதி கொடுத்தோன்றது கூட படிக்காம இவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த லட்சணமா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மகளிர் அணி உறுப்பினர் சுமதி மேகவர்ணம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம், இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களுக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் தேநீர் விருது சுதந்திர தின விழாவையொட்டி அவங்க இருக்கக்கூடிய கட்சிகள் முதல்வர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து முதல்வருக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அவரு நான் வந்து தேநீர் விருதை வந்து விருந்தை வந்து புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவி செழியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே பட்டமளிப்பு விழாக்களுக்கும் வந்து ஆளுநர் வந்தால் நானும் வந்து அதை புறக்கணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயமா பேசுறாங்க அப்படிங்கிறது புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
முழுக்க முழுக்க டீவியேஷன் பாலிடிக்ஸ்.
ம்
இவங்களுக்கு இப்போ என்னன்னா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடே. தூய்மை பணியாளர்களை இவங்க இந்த மாதிரி ஹேண்டில் பண்ற விதம் இதெல்லாம். இதுக்கு ஒரு திசை திருப்பணும். அதுக்கு யார் இழிச்சுவாங்க அப்படின்னா ஊருக்கு இழிச்சுவாங்க, பிள்ளையார் கோயிலுக்கு ஆண்டி அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு எதனா திசை திருப்பணும் அப்படின்னா உடனே நாங்கள் பாருங்க ஒரு மசோதா கொடுத்தோம், ஆளுநர் கேட்கல பாருங்க, ஆளுநர் வந்து இது மீறி நடத்துறாரு, நான் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை இப்படின்னு. இது வந்து கருணாநிதி காலத்து பாலிடிக்ஸ். இது இவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா உடனே ஆளுநரை வம்புக்கு இழுத்து அதை இது பண்றது. ஏன்னா ஆளுநர் வந்து அரசியல் பேசக்கூடாது, இவங்களுக்கு பதிலடி கொடுக்க மாட்டாங்க. அதனால இவங்க வந்து ஆளுநர் தான் வம்புக்கு இழுப்பாங்க. இன்னொரு விஷயம், சுதந்திர தினத்துக்காக ஒரு தேநீர் விருது கொடுக்குறாங்கன்னா இந்த சுதந்திரத்தை பேணி காத்து இந்த சுதந்திரத்தை பெருமையா நினைக்கிற ஒவ்வொருத்தவங்களும் அதை கண்டிப்பா போய் அதை இது பண்ணிப்பாங்க. ஏன்னா இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம்ங்கிறது ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு தினம். ஆனா இந்த திமுகங்கிறது பாத்தீங்கன்னா தீகாவோட வழி வந்தது.
நிச்சயமா.
இந்த தீகா குரூப் என்ன பண்ணாங்க, சுதந்திர தினத்தை ஆகஸ்ட் பதினஞ்சா துக்க நாளா அறிவிக்கணும்னு சொல்லி சொல்லி இந்த ஈவேரா வந்து இது பண்ணவங்க. அப்ப இவங்களுக்கு எப்படி அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுவாங்க? இன்னைக்கு முதல்வரா இருக்காரு, அதனால வேற வழி இல்லாம அங்க போயிட்டு கொடி ஏத்திட்டு இருக்காரு தலைமைச் செயலகத்துல, வேற வழி கிடையாது அவங்களுக்கு. அதே அவரோட அந்த ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க பாருங்க, அதுல கூட பாருங்க ஒரு சுதந்திர திருநாள் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. அதுல இங்கிட்டு இந்த பக்கம் அவங்க அப்பாரு, இங்கிட்டு இவரு கலைஞரும் ஸ்டாலின் தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இவங்க அப்பா தான் சுதந்திர போராட்டம் சுதந்திரத்தை போராட்டத்துல உயிரை கொடுத்து இங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா? சுதந்திர போராட்ட தியாகிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல இருந்து? அதுல எவ்வளவு பேர் இருக்காங்க? அந்த அவங்களோடலாம் நீங்க போட மாட்டீங்க, அவங்க படம்லாம் வராது. அப்ப இந்த திமுக அப்படின்னாலே என்னன்னா திட்டமிட்டு இந்த தமிழகத்தோட அடையாளத்தையும் வரலாறையும் அழிக்கணுங்கிறத எங்களோட பிளானு. இன்னொன்னு, ஏன் தொடர்ந்து ஆளுநர் இது பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா, ஆளுநர் இவங்களோட முகமூடியை கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. அரசியல் சாராம எது ஃபேக்டோ ஃபேக்டோ. இன்ன நேத்து கூட பாருங்க, அந்த ஆகஸ்ட் பதினாலு அந்த இதுக்கு வந்து அந்த பார்ட்டிஷன் அந்த டேக்கு வந்து அவர் பேசுறாரு. அப்ப வந்து சொல்றாரு, தமிழகம் வந்து எவ்வளவோ ரொம்ப மித்த மாநிலங்களை கம்பேர் பண்றப்போ ரொம்ப பயங்கரமான முன்னேற்றத்துல இருக்கு, அட்வான்ஸ்டு இதுல இருக்கு. ஆனா அது அந்த ஓடுற ஓட்டத்துக்கு இந்த ஸ்பீட்ல போயிருக்கானா இப்ப வந்து கல்வி வந்து ரொம்ப இதா இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அப்ப எப்படி அவர் என்ன போற போக்குல சொல்லிட்டு போவாரா?
ம். ம்.
தமிழ்நாட்டுல அவர் இருக்காரு, நம்ம சென்சஸ் பாக்குறோம், நமக்கு நமக்கே தெரியுது அரசு பள்ளிகளோட நிலைமை எந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
இதோ இன்ன நேத்து கூட பாருங்க, ஒரு அரசு பள்ளியில இந்த கிருஷ்ணகிரி பக்கத்துல ஆஹ் சாப்பாட்டுல ஏதோ பள்ளி என்னமோ விழுந்துருச்சுன்னு இருபத்தி ரெண்டு மாணவர்கள் மயக்கமாயி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கன்னு. தினம் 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 அரசு பள்ளி மாணவர்களோட அவஸ்தை வந்து வராம இருக்கா? மேற்கூரை இடிஞ்சு விழுந்துருச்சு, டாய்லெட் இல்ல, ஸ்கூலே இல்ல, மரத்தடியில உட்காந்து படிக்கிறாங்க, மாடியில உட்காந்து படிக்கிறாங்க.
சமூக நீ- நீதி விடுதி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அதுல மூணு நாட்களாக வந்து உணவு இல்லாம மாணவர்கள் மயக்கத்துல இருக்காங்க.
பேரு தான் வைப்பாங்க, சோறு வைக்க மாட்டாங்க.
ஆ. ம்.
பேர் மாத்திக்குவாரு. அதாவது சொல்லுவாங்கல்ல, என்னடா ஆட்டோ ஸ்டார்ட்டே ஆகல அப்படின்னா போய் கண்ணாடியை திருப்பி வை, ஆட்டோ ஸ்டார்ட் ஆகுன்னு. ஏன்னா ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலன்னா இன்ஜின்ல ஏதோ பிரச்சனை, இன்ஜினை பார்க்க மாட்டாங்க. ஆட் கண்ணாடியை திருப்பு ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி. அங்க ஆல்ரெடி ஆதி திராவிடர் விடுதிகள்ல அவங்களுக்கு சரியான சாப்பாடு இல்ல, ஒண்ணுமே டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட சரியா இல்லை, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்னு அவங்க வந்து எல்லாரும் வந்து ஒரு பிரச்சனை பண்றாங்க, ஒரு போராட்டம் பண்றாங்க. அங்க ஆல்ரெடி அந்த டேட்டாவை அண்ணாமலை அவர்கள் வெளியிடுறாரு. ஒரு நாளைக்கு முப்பத்தி ஒன்பது ரூபா அவங்க கணக்கு காட்டுறாங்க. முப்பத்தொன்பது ரூபால ஒரு நாளைக்கு நீங்க என்ன சாப்பாடு போடுவீங்க? ஒரு ஆளுக்கு மூணு வேளை கஷ்டம்.
கண்டிப்பா. ம்.
அதுலயுமே அந்த சாப்பாடே நீ ஒழுங்கா போடுறியா? அதுவும் கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, பிரச்சனை இது இருக்கு, சோறு சரியா போடுறது இல்ல, தரமான உணவா இல்ல, எங்களுக்கு தங்குற இடத்துக்கு வந்து ச வசதிகள் சரியா பத்தல, டாய்லெட்டு போக முடியல, இவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க. அதை சரி பண்ணாம முதல்வர் என்ன பண்றாரு அப்படின்னா, சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு சொல்லி பேரை மாத்தி விட்டு அதை ஒரு போட்டோ எடுத்து போஸ்டரை போட்டு இவர் ஒரு நாலு பிள்ளைய கையில பிடிச்சிட்டு போற மாதிரி ஒரு போட்டோவை போட்டு விளம்பரத்தை படுத்தி விட்டுறாரு.
இதுதான் முதல்வர் செய்யற வேலையா? இங்க என்ன கேட்குறோம், அங்க என்ன பிரச்சனை, அதை சரி பண்றதுக்கு என்ன ஃபண்ட் அலாட் பண்ணிருக்கீங்களா? ஆல்ரெடி ஆதி திராவிடருக்காக நலநீதிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவ்வளோ அலாட் பண்ணுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு டேட்டா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த சிஏஜி ரிப்போர்ட்ல அந்த ஃபண்டை யூஸ் பண்ணாமே தமிழ்நாடு திருப்பி அனுப்புதுங்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கலங்கிற மாதிரி அங்கேருந்து ஃபண்டு கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டை எடுத்து இங்க இருக்கிற ஆதி திராவிடர்னால விடுதிகளுக்காகட்டும் அந்த மக்களுக்காகட்டும் அது அந்த அவங்களுக்கான ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க வெத்து விளம்பர மாடல் மட்டுமே பண்ணி ஆட்சியை ஓட்டிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது எப்படி சரியா வர முடியும்? இதெல்லாம் ஆளுநர் வந்து வெளியிடுறாரு, எங்கேயாவது பேசுறப்போ சொல்றாருங்கிறப்போ உங்களுக்கு எரிச்சல் தாங்க முடியல. இந்த இப்போ ஒரு கோவி செழியன் சொல்லியிருக்காரு, நாங்க இதையும் புறக்கணிப்போம், இனிமே ஒரு பட்டமளிப்பு விழாக்கு வந்தாலும் புறக்கணிப்போம், புறக்கணிச்சுட்டா போங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கானா அவனுக்கு தேவை கிராஜுவேஷன். அவன் என்ன நினைப்பான், ஒரு நல்ல படிச்ச ஒரு இதுல இருக்க கவர்னர் கையால வாங்கணும்னு நினைப்பானா, இல்ல பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்காத ஊழல் லஞ்சம் மா லஞ்சம் ஊழல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிற நீங்களாம் வந்து நிக்கலன்னு அவங்க வருத்தப்பட போறானா?
கண்டிப்பா.
உங்களோட சில அடிவடிகள் சொம்புங்க இருப்பாங்க. இந்த இந்த ஜூன் ஜோசப்னு சொல்லிட்டு ஒரு சீனை போட்டுச்சு பாருங்க, அவங்க வந்து திமுக நிர்வாகியோட மனைவி.
ம்.
அதனால நீங்க வந்து ஒரு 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 சீனை போட்டு ஒரு ஸ்டண்ட் பண்றதுக்காக நீங்க வந்து புறக்கணிச்சாங்க. அதே இந்த அம்மா புறக்கணிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை மாணவர்கள் போய் அன்போட ஆசையோட வாங்கி வாங்கிட்டு அவர்கிட்ட போட்டுட்டு எவ்வளவு பேர் போஸ்ட் போட்டிருக்காங்க, ஆளுநர் கையால வாங்கணும், பெருமை மிகு தரணும், பெருமை மிகு தரணும்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப இவங்க இந்த மாதிரி இப்படி ஒரு கேவலமான பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டே அரசியல் பண்றது எதுக்காக அப்படின்னா, அடுத்த முறை நான் ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக அரசியல்ங்கிறது கிடையாது. மக்களோட வயித்துல அடிச்சு வாரி சுருட்டி போட்டுக்கிட்டு அதுல ஒரு அரசியல் பண்ணணுங்கிறது தான் இந்த திமுகவோட கேவலமான ஒரு பாலிடிக்ஸா இருக்கு.
இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பதினான்கு நாட்களாக நடத்தி அவங்கள குண்டுக்கட்டாக வந்து அவங்க இழுத்துட்டு போனது. அது இல்லாம பெண்களை வந்து வே கண்ட இடங்கள்ல வந்து அசிங்கமா வந்து மேல டச் பண்ணி இதெல்லாம் வந்து அதை அடிச்சு ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை வந்து அடிச்சு அவங்களை இழுத்துட்டு போனதெல்லாம் பார்க்கவே வருத்தமாக இருந்தது.
மேன் ஹேண்ட்லிங் பண்ணிருக்காங்க.
சரி, அவங்களுடைய போராட்டம் நிரந்தர பணி அப்படிங்கிறது இன்னைக்கு நாங்க சிறப்பான ஆஹ், நிறைய திட்டங்களை அவங்களுக்காக அறிவிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நேற்று தங்கம் தென்னரசு வெளியிட்டாரு. கோரிக்கைக்கும் அவங்களுடைய திட்டங்களுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. என்ன காரணம்?
அவங்க வாழ்றதுக்கு வழி கேட்குறாங்க. எப்பா எனக்கு இதுக்கு முன்னாடி சம்பளம் வந்து இப்ப கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா வேலை பார்த்து ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஆரம்பிச்சு இப்பதானே ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரம் சம்பளத்துல வந்து நிக்கிறேன். நீ திருப்பி அந்த ராம்கி குரூப்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் குரூப்ல கொண்டு போனீங்கன்னா அங்க எனக்கு சம்பளம் பதினஞ்சாயிரம் தான் வரும். இன்னொன்னு இங்க இருக்கிறது கான்ட்ராக்ட் எம்ப்ளாயியா இருந்தா கூட நாங்க கார்பரேஷன் கீழே வேலை பார்க்குறோம். அப்ப எங்களுக்கு எப்பயாவது ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கா, ஏதோ ஒரு நாங்க ஒரு கார்பரேஷன் எம்ப்ளாயி அப்படிங்கிற மாதிரியாவது இருக்கும். இப்போ நீங்க எங்களை பிரைவேட் எம்ப்ளாயின்னு கொண்டு போயிட்டீங்கன்னா அதுக்கான எங்களுக்கான எந்த ஒரு இதுவும் கிடைக்காது அப்படிங்கிறதா அவங்களோடது. இப்போ அவங்களோட வந்து உட்காந்து பேச வைக்கணும், அவங்களுக்கு என்ன இது பண்ணணுமோ, அவங்க என்ன கேட்கறாங்க, எனக்கு வாழ்றதுக்கு வழி சொல்லுங்கிறாங்க. ஆனா முதல்வர் என்ன அனௌன்ஸ் பண்றாருன்னா, நீங்க செத்து போயிட்டீங்கன்னா பத்து லட்சம் கொடுப்போம். எப்ப நீ செத்ததுக்கு அப்புறம் நீ சாவறதுக்கே வழிகாட்டுற எங்களுக்கு, செத்தா நீ பத்து லட்சம் கொடுப்ப, வாழ்ற வரைக்கும் வாழ்றதுக்கு என்ன பண்றது? இன்னைக்கு சென்னையில இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு மாசம் ஒரு இருபத்தி மூணாயிரத்தை வச்சு ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா?
அதுலயும் நீ அதை இருபத்தி மூணாயிரத்துக்கு உண்டான கமிட்மெண்டோட அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கப்போ திடீர்னு பிரைவேட்ல கொண்டு போய் வச்சு பதினஞ்சாயிரம் சம்பளம்னா மாசம் அந்த அந்த இதை வந்து யார் கொடுப்பா? அப்ப எவ்வளவு கஷ்டம் அவங்களுக்கு. ஆல்ரெடி அவங்கெல்லாம் வந்து அந்த ராயபுரம் அந்த ஏரியாக்கள்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்றது நம்ம போய் பாக்குறோம். மழை பெஞ்சிச்சுன்னா ஊருப்பட்ட சாக்கடை தண்ணி அவங்க வீட்டுக்குள்ளதான் போகுது. அந்த ஏரியாவை சுத்தம் பண்றதுல இருந்து எல்லாம் அவங்க தான் பண்றாங்க. அப்போ நீங்க வந்து சீன் போடுறதுக்காக போயிட்டு அவங்க கூட நான் டீ சாப்பிட்டேன், அவங்க கூட சோறு சாப்பிட்டேன் அப்படின்னா இதுதான் ஒரு பெரிய நீங்க பண்ண சாதனையா? ஒரு முதல்வரா என்ன பண்ணுவீங்க? சோறு சாப்பிட்டீங்கன்னா நீங்க என்ன பெரிய தேவதூதன், அவங்கெல்லாம் வந்து ஏதாவது வேற கிரகத்துல இருந்து வந்ததா கிரியேச்சரா? நீயும் மனுஷன் அவங்களும் மனுஷங்க, அவங்களோட போய் நீ சோறு சாப்பிட்டதே பெருமையா பேசிக்கிற, இதான் உங்க சமூக நீதியா? வெக்கமா இல்ல உங்களுக்கு?
இல்ல, அவங்க அந்த மாதிரி தானே சொன்னாங்க.
இல்ல அவங்க தான் சொல்றாங்களே, மேயர் சொல்றாங்க அவர் ரொம்ப கருணை உள்ளத்தோட டீ எல்லாம் வாங்கி கொடுத்தாரு, டீ சாப்பிட்டாங்கன்னு. ஏங்க ஒரு முதல்வர் டீ வாங்கி கொடுக்கறதா? ரோட்ல போயிட்டு இருக்கிற யாராவது ஒரு இவங்க கேட்பாங்க, பத்து பேர் வேலை பார்த்துருக்காங்களா? நம்ம வீட்லயே இப்ப எந்த டைம் இந்த போன வெள்ளம் வந்துச்சு, எங்க ஏரியால எல்லாம் இறங்கி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் அப்படி முட்டி அளவுக்கு ச தண்ணி சகதிக்குள்ள சாக்கடை தண்ணிக்குள்ள இறங்கி எல்லாம் பண்றாங்க. அந்த ஏரியால இருக்கவங்கள அவங்கவுங்க வீட்டுல டீ எல்லாம் போட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்தாங்கம்மா டீயை குடிச்சிட்டு வேலையை பாருங்க, பாவம் இவ்வளவு நேரம் அந்த சகதியிலையும் மண்ணுலையும் அசிங்கத்துல கை வச்சு கிளீன் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு. இதை முதல்வர் செஞ்சாருன்னு ஒரு பெருமையா மேயர் வந்து பிரஸ் மீட்ல பேசுறாங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? எங்க தெருவை கிளீன் பண்றாங்கன்னா எங்க தெருவுல இருக்க மகளிர் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு டீ கொடுக்கறது, மத்தியானம் சாப்பாடு கொடுக்கறது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனப்ப அவங்களுக்கு புடவை கொடுக்கறது, இது மனிதாபிமானத்தோட எல்லாரும் செய்யறது. நீங்க முதல்வரா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவங்க கோரிக்கை வைக்கிறாங்கல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்லுது மேயரம்மா? டீ குடிச்சாரு எங்க முதல்வர், டீ வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு. அதுலயே அந்த தூய்மை பணியாளர் சொல்றாங்க, டீயை கொடுத்தாரு முதல்வர் கையால, அவங்க போனதுக்கு அப்புறம் டீக்கு கூட காசை நாங்க தான் கொடுத்தோங்கிறாங்க. இது எப்பேற்பட்ட நாடக கும்பல் பாருங்க. அந்த டீக்கு கூட அங்க விடியல. ஆனா என்ன வேஷம் கட்டிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து கோர்ட்டு சொல்லிருச்சான் அது போராடுற இடம் கிடையாது, வேற இடத்துல போய் போராடுங்கன்னு. கோர்ட்டு சொல்ற எல்லாத்தையுமே நீங்க அப்படியே அப்படியே அச்சரி அப்படியே அச்சு மாறாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அந்த திராவிட மாடல் அரசு. கோர்ட்ல எவ்வளவு தூரம் சொல்றாங்க, ஆத்துல மண் இவ்வளவுதான் அள்ளணும், இதுக்கு மேல அள்ளக்கூடாதுன்னு. அள்ளாம இருக்காங்களா? கோர்ட்ல எவ்வளவு போட்டிருக்கோ ஒன்றரை அடிக்கு கீழே அள்ளக்கூடாது அப்படின்னு அதுக்கு மேல அள்ளாம இருக்காங்களா? ஆறுலாம் போய் பாருங்க, கிணறு மாதிரி தோண்டி வச்சிருக்கானுங்க ஆத்த. அடுத்து கனிம வளம், மலையெல்லாம் போட்டு குடையிறீங்கல்ல, கவர் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்க வந்து கனிம வளத்தை தோண்டி எடுக்கிறீங்களா? திமுக அரசு அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணுதா? அறநிலையத்துறை எடுத்துக்கோங்க. அறநிலையத்துறையில கோவில்ல இந்த விஷயங்களை நீ தலையிடக்கூடாது, இந்த விஷயங்களை நீ தலையிடக்கூடாது, இத்தனை கோவிலுக்கு வந்து நீங்க தக்கார் போட்டிருக்கணும், இத்தனை இதுக்கு வந்து போட்டிருக்கணும்னு போட்டிருக்கீங்களா? செஞ்சிருக்கீங்களா? கோர்ட் என்ன சொல்லுதோ நீங்க அப்படியே ஃபாலோ பண்றவங்களா? நீங்க கோர்ட்டு சொல்லிருச்சா அதுக்காக நைட்டோட நைட்டா அவங்களை குண்டு கட்டா தூக்கி எப்படி அது குழந்தைகள் சில ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஒரு பையனை அடிக்கிறதெல்லாம் பாருங்க வீடியோவை.
ம்.
யாருங்க உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அவங்களுக்கு எப்படிங்க நீங்க அடிப்பீங்க? செந்தில் இவர் யாரு? செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணி அவர் யூரின் பேண்ட்ல யூரின் போயிட்டாருன்னு கோட்டு சுட்டு மாட்டிட்டு ஒரு மனித உரிமையில இருந்து நான் வந்தேன்னு ஒருத்தர் வந்தார் தெரியுங்களா? திமுக சொம்பு ஒருத்தர். அவங்களாம் எங்க போனாங்க? இங்க இங்க ஒரு அமைச்சரை வீட்டுல மரியாதையா கண்ணியமா வாக்கிங்லாம் போயிட்டு வந்தவரை கேள்வி கேட்டதுக்கு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதுக்கு அவ்வளோ இது பண்ணாங்க. அவரை வந்து வித்தியாசமா நடத்திட்டாங்க, அவரை டார்ச்சர் பண்ணிட்டாங்க, அவருக்கு இதாயிடுச்சுன்னு மனித உரிமை ஆணையத்துக்கு போறீங்க, எல்லாம் பண்றீங்க.
இங்க இத்தனை ஆயிரம் மக்கள் கிட்டத்தட்ட பதினாலு நாட்களா போராடுறாங்க. பெண்கள் போறதுக்கு பாத்ரூம் நீங்க க்ளோஸ் பண்றீங்க. இதை விட ஒரு கேடு கட்டத்தனம் ஏதாவது இருக்கா? இயற்கை உபாதைக்கு போற பெண்களுக்கு பாத்ரூமை க்ளோஸ் பண்றீங்க. மனித உரிமை ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நிறைய இந்த மாதர் சங்கம் எல்லாம் கிளம்பி வருமே, அதெல்லாம் எங்க போயிட்டு இருக்கு? அப்ப இந்த திமுகவோட வாடகை வாய்கள்லாம் இங்க தமிழக மக்களை கொன்னு குமிச்சா கூட நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? வேடிக்கை பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பீங்க. இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் அவங்க போடுற எலும்பு துண்டுக்கும் பிஸ்கட்டுக்கும் வாயை பொளந்துக்கிட்டு நீங்க இந்த மக்களை காட்டி கொடுத்துட்டு இருப்பீங்களா? அப்படி எவ்வளவுதான் பேமெண்ட் வாங்குறீங்க நீங்க?
ஆனா
அதை தான் நாங்க கேட்கறோம்.
முதல்வர் வந்து இப்போ உங்க தூய்மை பணியாளர்களுக்கான சங்கங்களை வந்து நாங்க மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு வந்து இப்போ ட்வீட் போட்டிருக்காரு.
நீங்க தூய்மை பணியாளர் சங்கங்கன்னா போராடினது யாரு? இந்த போராட்டத்துல உட்காந்துருந்தாங்கல்ல, அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அடிச்சு எல்லாத்தையும் இழுத்துட்டு போனீங்கல்ல, அங்க இருந்து யாராவது கூட்டு வச்சு பேசினாரா? அங்க போராடினதே வேற டீம். நீங்க சம்மந்தமே இல்லாம வேற ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்து யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு ஏன் களத்துக்கு போக மாட்டாரா முதல்வர்? ரிப்பன் பில்டிங் எங்க இருக்கு? ரிப்பன் பில்டிங் எங்கெங்க இருக்கு? ரொம்ப தூரத்துல தாண்டி இருக்கா? கூலி தேட்டருக்கு பக்கத்துல தானே இருக்குது. வாக்கிங் போறாரு அங்க பக்கத்துல தானே இருக்கு. தாயுமானவர் நிகழ்ச்சிக்கு போறாரு அங்க பக்கத்துல தானே இருக்கு. கம்பன் விழா நடத்தி இந்த கவி சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு ஒரு வீணா போன மனுஷனுக்கு கொண்டு போயிட்டு க கம்பனை அசிங்கப்படுத்துறதுக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க பாருங்க. ஆஹ் அங்க போய் ஏறி நின்னு ராமர் அசிங்கப்படுத்தணுன்றதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்க்க முதல்வருக்கு நேரம் இருக்கு. தூய்மை பணியாளர்களை போய் சந்திக்க மாட்டாரா? அந்த பனையூர் பண்ணையார் மாதிரி இவர் வந்து கோபாலபுரம் பண்ணையார். அவரு தூய்மை பணியாளர் சங்கத்தை இவங்களை இங்க வர வச்சு பார்ப்பாங்களே, இவர் போக மாட்டாரா போராட்டம்? இதே எதிர்கட்சியா இருந்தப்ப அங்க போய் குத்த வச்சு உட்காந்துக்கிட்டாருல, போய் நட்ட நடுப்புல உட்காந்துக்கிட்டு நாங்க உங்களோட இருப்பேன், எனக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு வந்து இப்ப இப்ப வந்து தீ பிஜேபியில வந்து சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள், எங்களோட மாநில தலைவர்.
ம்.
அதுல அவர் முதல் கேள்வியா தான் வைக்கிறாரு, இவரோட வாக்குறுதி எண் இருநூத்தி எண்பத்தஞ்சுல நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க வந்து இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம், அப்புறம் வந்து உங்களோட பென்ஷன், உங்களோட ஊதியம், இது எல்லாத்தையும் நாங்க நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருக்கோம். நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே கேட்கிறோம், அவங்க எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்கல.
இல்ல, அப்படி ஒரு வாக்குறுதி கொடுக்கலன்னு சேகர் பாபு சொல்றாரு.
அப்ப நம்பரோட கொடுக்குறாங்களே, அப்ப என்ன அர்த்தம்? அவர் சேகர் பாபு தெனாவட்டா சொல்றாரு, அப்படிலாம் கொடுக்கல அப்படின்னு காட்டுனா உங்க அவங்களோட வாக்குறுதியை எடுத்து படிச்சு பார்க்க சொல்லுங்க.
காட்டுன்னு சொல்றாரு.
அப்ப என்ன வாக்குறுதி கொடுத்தோன்றது கூட படிக்காம இவங்க ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த லட்சணமா ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபியில நம்பரோட வாக்குறுதி எண் இருநூத்தி எண்பத்தஞ்சுன்னு போட்டிருக்காங்க. இல்லைன்னா கேஸ் போடுங்க, பொய் சொல்றாங்கன்னு கேஸ் போடுங்க. என்னங்க அநியாயமா இருக்கு? நீங்களே வாக்குறுதி கொடுப்பீங்களா? இதுல வேற தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், அதுவே ஒரு பெரிய பொய்.
இல்ல, அதை தான் வாபஸ் வாங்கிட்டு அப்புறம் அறுபதுனாங்க, அதுக்கப்புறம் வந்து இப்ப தொண்ணூறு தொண்ணூறு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதுதான் நான் சொல்றேன், நீங்க என்ன லட்சணமா ஆட்சி நடத்துறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. அப்ப தமிழ்நாடு முழுக்க என்ன நடக்குதுன்னு என்ன கருமம் தெரியும் உங்களுக்கு? என்ன வாக்குறுதி நம்ம கொடுத்தோம், அதுக்குன்னு ஒரு டீம் வச்சிருப்பீங்க, அது எவ்வளவு இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, அதுக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, இந்த ஒரு சின்ன விஷயம் இப்படி கம்ப்யூட்டர் தட்டினா வரும். இதே நீ ஒரு நாள் தொண்ணூத்தொன்பதும்பா, அப்புறம் அறுபதும்பா, அப்புறம் எழுபதும்பா, தொண்ணூறும்பா. இந்த போன தடவை இது டிசம்பர்ல சென்னையில வெள்ளத்துல வடிகால் பணி நடந்தப்ப போட்டானுங்க பாருங்க சீனை, தொண்ணூத்தொன்பது சதவீதம் அந்த பணி நிறைவேறடிச்சிருச்சு, இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட வராதுன்னாங்க. பேஞ்சதே பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு சென்டிமீட்டர் தான், வராதவன் தெருக்குள்ள எல்லாம் வெள்ள தண்ணி வந்துருச்சு. வந்து மக்கள்லாம், அதாவது முன்னால பாதுகாப்பான இடத்துக்கு மக்கள் போயிடுவாங்க சேஃப்டியா ஒரு சமூகம். ஏய் இவங்க ஏதோ வடிகால் பண்ணி பண்ணிட்டாங்களா, நாலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டாங்களா, இங்க எல்லாம் வராதுன்னு வீட்டுக்குள்ள இருந்த தண்டத்துக்கு வராத தெருக்குள்ள எல்லாம் தண்ணி வந்து அவன் வீட்டுக்குள்ள த- கழுத்தளவு தண்ணியில முட்டிக்கிட்டு நின்னாங்க. இவங்க பேச்சே இப்படிதான். வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர என்ன பேசுவாங்க? வாய் இந்த வாரத்தை சொல்லுவார் முதல்வர், வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்ற மாதிரி வாயை திறந்தா வாய்க்கு வந்து அதை விட்டுட்டு போறது. ஆ தொண்ணூத்தொன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், ஆ அதை பண்ணிட்டோம், அப்புறம் அறுபது எழுபது இல்ல தொண்ணூறு. நீங்க ஒரு கருமத்தையுமே நிறைவேற்றலைங்கிறதா நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
இப்போ
இந்த இப்ப பாஜகல தொடர்ந்து இப்ப போட போறாங்க, இனிமே தொடர்ந்து மாநில தலைவர்கள் போட போறாரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க, அப்ப தெரிஞ்சிரும்ல நீ என்ன பொய் சொல்லி வாக்குறுதி சொல்லி ஆட்சிக்கு வந்த, இப்ப என்னென்ன பண்ணல, அப்ப இதெல்லாம் கழிச்சா தொண்ணூத்தொன்பது சதவீதம் வருதா இல்ல பத்தொன்பது சதவீதம் வருவான்னு தெரிஞ்சிடும்ல.
ஆனா இப்போ நீங்க எப்படி சொல்றீங்க, தாயுமானவர் திட்டம், நலன் காக்கும் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்னு இப்படி லைனா வந்து அவங்க அவங்களுடைய திட்டங்கள் வந்து வெளியே, அது இல்லாம இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லேப்டாப் இந்த மாதிரிலாம் வந்து இந்த டெல் கம்பெனி கிட்ட நாங்க பேசியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இப்போ நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் news எல்லாமே.
அந்த சாகர காலத்துல சங்கரா சங்கரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
இப்போ இந்த திட்டங்கள்னால
எப்படி நாலரை வருஷம் முடிஞ்சு இப்ப ஆறு மாசத்துல எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் கேம்பெயினுக்கு உன் காசை திமுக காசை போட்டு நீ செலவு பண்ணி எங்களுக்கு ஓட்டு கேட்காம எங்களோட வரி பணத்தை வச்சுக்கிட்டே உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர் இப்படி எல்லாம் பேரை வச்சுக்கிட்டு இது என்ன வேலை இது?
இப்ப தாயுமானவர் திட்டத்துல எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, தாயுமானவர் திட்டத்துல இப்ப எழுபத்தைந்து வயதிற்கு உட்பட்டவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து மாற்றுத்திற திறனாளிகளுக்கு கொடுக்குறாங்க.
நாலரை வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இப்ப அங்க போயிட்டாங்கன்னா இந்த ரேஷன் கடையில யாரு இருப்பாங்க?
பூட்டி கிடக்கு, பூட்டி கிடக்கு. உங்களுக்கு தேவை ஏங்க? ஜெனரல் பப்ளிக் வந்து அவங்களோட கன்வீனியன்ஸ் என்ன, ஜெனரல் பப்ளிக் என்ன நல்லது செய்யணுங்கிறதுக்காக இங்க ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எனக்கு விளம்பரம் நடக்கணும், கடை பூட்டி கிடக்கணும். நீங்க வீடு வீடா தாயுமானவர்னு பெரிய ஸ்டாலின் படத்தை போட்டு ஒரு வண்டியை தூக்கி போட்டுக்கிட்டு அந்த சேல்ஸ் சேல்ஸ்மேனோ சேல்ஸ் உமனோ அந்த வெயிங் மிஷின் எல்லாத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு தெருவுல ஒரு முதியோர் இருக்காரு, ஒரு மாற்றுத்திறனாளி இருக்காருன்னா அந்த வண்டியை தூக்கிக்கிட்டு அவங்க வீட்டு வாசல்ல போய் நின்று பைய கொடுத்து அவங்க கிட்ட போட்டோ எடுத்து போடுவாங்க. தாயுமானவர் பாருங்க, தாயுமான முதல்வர் உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க. என்ன ஆனா இங்க டெய்லி இப்ப அரிசி இங்க ரேஷன் அரிசியை வாங்கி தான் உல வைக்கணும் சமைக்கணும்ன்றவன் ரேஷன் கடைக்கு போனான்னா ரேஷன் கடை என்னவா இருக்கும்? பூட்டி கிடக்கும். என்ன ஒரு கேவலமான நிர்வாகம். நீங்க அந்த தாயுமானவர் திட்டத்துக்குன்னு யாராவது கான்ட்ராக்ட்ல போடுங்க ஆளுங்களை, போட்டு இவங்க கிட்ட ரேஷன்ல இருக்கவங்களை வாங்கிட்டு இந்த தெருவுல முதியோர் இருக்காங்களா கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? இது என்னங்க இது கேடு கட்டத்தனமான ஒரு நிர்வாகம் நடத்திக்கிட்டு ரேஷன் கடை பூட்டி கிடக்குது. எப்படி இல்ல ரேஷன் ஸ்டாஃப் தான் என்ன பண்ணுவாங்க? அங்க இருக்கிற எம்ப்ளாயி ரெண்டு பேரும் ஒரு ரேஷன் கடைக்கு, அவங்க ரெண்டு பேரும் வீடு வீட்டுக்கு போய் கொடுப்பாங்களா இல்ல ரெகுலரா வரவங்களுக்கு போடுவாங்களா? நமக்கு தெரியும் அரிசி சர்க்கரை இந்த கோதுமை போடுற நாள்ல பார்த்தா கிட்டத்தட்ட நூறு பேர் இருநூறு பேர் லைன்ல நிப்பாங்க. அவங்களால நிமிந்து மூச்சு கூட விட முடியாது, போட்டுட்டு இருப்பாங்க. முதல்வரோ முதல்வர் பையனோ அவங்க குடும்பமோ என்னைக்காவது ரேஷன் கடை வாசல்ல வந்து நின்று இருந்தாங்கன்னா, ரேஷன் அரிசி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டம் வலி வருத்தம்லாம் என்னன்னு தெரியும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் ரேஷன் அரிசியை வாங்கி தான் உழ வைக்கணுன்ற மாதிரி இருக்காங்க.
நிச்சயமா.
நீங்க உங்களோட வெத்து விளம்பரத்துக்காக இது விளம்பரம் மட்டும்தான் பண்றாங்களே ஒழிஞ்சு அதனால மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஜீரோல தான் இருக்கும். அதுதான் எங்களோட வெத்து விளம்பர மாடல். அடுத்து இப்ப இந்த ஆறு மாசம் வரப்போகுது. நாலரை வருஷமா ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா லேப்டாப் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அதை நிறுத்தி விட்டுட்டு ஆறு மாசமா, இப்ப ஆறு மாசம் இருக்கும்போது இப்பதான் டெல் கம்பெனில பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆமா.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க. டிசம்பர் வரைக்கும் கொண்டு போயிருவீங்க. டிசம்பர்ல நீங்க லேப்டாப் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சு ஜனவரி பிப்ரவரியில பாருங்க எப்படி நாங்க மக்களுக்கு செய்யறோம் பாருங்கன்னு கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கு அதுவும். அப்ப நீங்க இந்த அரசோட செயல்பாடே நீங்க எப்படி இருக்குன்னா திமுகவோட ஆட்சிக்காக ஓட்டு கேட்கறதா, வாக்கு வங்கிக்காக எலெக்ஷன் வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க யாரும் அரசு நடக்கல, நிர்வாகம் நடக்கல. இந்த முதல்வருக்கு வந்து நம்ம கட்சி வேலை என்ன, அரசாங்க பணி என்னன்றதே தெரியல. அரசு முதல்வரா உட்கார்ந்துருக்காருன்னா இவர் தமிழக அரசு, தமிழக அரசோட நிர்வாகத்துல பாக்கல. இங்க இருக்கிற ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறை, அரசு அதிகாரிகள் இந்த எல்லாத்தையும் எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காரு? திமுகவுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ரேஷன் கடையில இருந்து எல்லாத்தையும்.
இதனால வந்து த- இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திமுகவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் பாதிப்பு ஏற்படுங்க. மக்கள் திரும்புற பக்கம்லாம் கடுப்புல இருக்காங்க. எங்க போனாலும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கார்பரேஷன் இந்த சென்னையை எடுத்துக்கோங்க, குப்பை குளமா மாறி கிடக்குது. எங்க பார்த்தாலும் குப்பை கூளம், ரோட பாத்தீங்கன்னா குண்டு குழியுமா கிடக்கு. இந்த அடுத்த இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல மழை வரப்போகுது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இப்ப பார்த்தா திரும்புற பக்கம்லாம் தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. எதுக்குன்னு கேட்டா பாலம் போட போறாங்களா, ரோடு போட போறாங்களா, அதுலயும் ஒரு பிளானிங்கே கிடையாது. ஒரே நேரத்துல பத்து தெருவை சுத்தி தோண்டி போட்டுறானுங்க. இந்த பக்கம் போனா டேக் டைவர்ஷன், இந்த பக்கம் போனா டேக் டைவர்ஷன், இந்த விவேக் சொல்ற மாதிரி திருப்பதிக்கே அனுப்பிடுவாங்க போல இருக்குன்னு. எந்த தெருக்குள்ள போனா எப்படி போறதுன்னு யாருக்குமே தெரியல. இப்ப எங்க வீட்டுல இருந்து நாலாவது வீட்டுல ஒரு கடை இருக்கு, அதுக்கு போகணும்னா ஒரு கிலோமீட்டர் சுத்திட்டு பக்கத்து தெரு வழியா வாங்குறான். எனக்கு நாலாவது தெரு மளிகை கடையில போய் நான் ஒரு பொருள் வாங்கணும்னா நான் எப்படி ஒரு கிலோமீட்டர் சுத்திட்டு போறது? அப்போ உனக்கு மக்கள் இந்த பக்கம் போகணும்னா நீ தோன்றேன்னா ஒரு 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 ஒத்தையடி பாதை மாதிரி விட்டு மக்கள் நடந்து போறதுக்காக ஒரு பாதை விடுவோம். இப்படி ஒரு பிளானிங்குமே இல்லாம ஏதோ ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த வேலை நடக்குதுன்னா பரவாயில்ல, மாச கணக்கு ஆல்ரெடி இவங்க ஆரம்பிச்சு ஒரு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஆச்சு. இன்னும் பாருங்க இப்படி. இது எதுக்குன்னா ரெண்டு விஷயம், மக்கள்கிட்ட போய் இங்க பாருங்க, உங்களுக்காக நாங்க பாலம் கட்டுறோம், உங்களுக்காக நாங்க ரோடு போடுறோம்னு சீன் போடுறதுக்கு. இன்னொன்னு, இதுல நூத்தம்பது கோடி இருநூறு கோடி ப்ராஜெக்டை போட்டு விட்டுட்டு அங்க இருபத்தஞ்சு முப்பது கோடி கூட செலவு பண்ண மாட்டாங்க. மித்ததெல்லாம் வாரி சுட்டி வாயில போட்டுவிட்டா எலெக்ஷனுக்கு செலவுக்கு வேணும்ல, அவங்களும் அவங்களும் பாவம் பசிக்கும்ல. இப்ப எலெக்ஷனுக்கு எல்லாம் அந்த செலவு இந்த செலவு ஓட்டுக்கு காசை கொடுன்னு ஆரம்பிப்பானுங்க. இப்ப அதுக்கான பிளான் இப்ப போட்டு வச்சு மக்கள் எங்க திரும்புங்க பிரச்சனை. ரேஷன் கடைக்குள்ள போனா பிரச்சனை, டாஸ்மாக்ல குடிகாரங்களை பாருங்க, அவங்க மட்டும்தான் நிம்மதியா இருக்காங்க. என்னப்பா உனக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வேணுமாப்பா, பார் வேணுமாப்பா, என்ன வேணும்ப்பா, சகலமும் டாஸ்மாக் மட்டும் இங்க செயல்படுது. மித்தபடி தமிழக மக்கள் திரும்புற பக்கம்லாம் அவங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, போராட்டம் ஆர்ப்பாட்டம் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா முதல்வர் வந்து ரோம் நகரம் பற்றி எரியறப்போ நீரோ மண்ணை ஃபிடில் வாச்சிட்டு இருந்தானன்ற மாதிரி முதல்வர் ஜாலியா வந்து நிகழ்ச்சிகள் நடத்துறாரு, கம்பன் விழா நடத்திக்கிறாரு, கூலி படம் போய் பாக்குறாரு. கூலி தொழிலாளிகள் அந்த தூய்மை பணியாளர்கள் கூலிக்காக போராடிச்சு போராடிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்க்க இவருக்கு நேரம் இல்ல. ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்து கூலி படத்தை பாக்குறதுக்கு முதல்வருக்கு நேரம் இருக்கு. என்ன மாதிரியான ஒரு ஆட்சி இது?
இன்னைக்கு பீகார் எலெக்ஷன்ல நம்ம வந்து கண்டிப்பா பார்த்திருப்போம். அந்த ப- வாக்காளர் திருத்த பட்டியல் இதுல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து பெயர் நீக்கம் பட்- பண்ணியிருக்கிறதா நம்மளுக்கு ஒரு தகவல் வெளியாச்சு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் விஷயத்த சொல்லியிருக்காங்க, நீக்கப்பட்ட அனைத்து வாக்காளர்களுடைய பட்டியலையும் வெப்சைட்ல வந்து பதிவிடணும் அப்படின்னு. இதனால என்ன பலன், மக்களுக்கு வந்து பார்வைக்காக வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினாலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது ஒரு ஓட்டர் அந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்க நிறைய ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் தான் அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்ப அங்க போய் செலக்ட் பண்றப்ப ஒருத்தர்கிட்டயே ரெண்டு ஓட்டு, ரெண்டு ஓட்டர் ஐடி ரெண்டு அட்ரஸ்ல வச்சுக்கிறது, டூப்ளிகேஷன் இருக்கிறது, இறந்து போனவங்களுக்கு ஐடி இருக்கிறது, இல்லைன்னா வந்து அவங்க இங்க வந்து சிட்டிசனே இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரியான நிறைய காரணங்களுக்காக நீக்கி இருக்கதா சொல்றாங்க. அப்ப இங்க உடனே எதிர்கட்சியா இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பிஜேபியோட ஸ்டண்ட், பிஜேபி திட்டமிட்டு இதை வந்து பண்ணுது அப்படின்னு தான் சொல்றாங்க. இதனால பிஜேபிக்கு என்ன லாபம்? எங்களை பொறுத்த வரைக்கும் இந்திய குடிமக்கள் தான் இந்தியால யார் அடுத்த ஆட்சிக்கு வரணுங்கிறத முடிவு பண்ணணும். எங்க இருந்தோ வந்து இல்லீகலா இங்க வரவன் கிடையாது. அதே போல இல்லீகலா இங்க வரவன் என்ன பண்றான்னா, ஒரு ஓட்டர் ஐடியை வாங்கிட்டானா அதை வச்சு ஆதாரம் வாங்கிடுவான், அதை வச்சு ரேஷன் கார்டை வாங்கிடுவான்.
ம்.
வாங்கிட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இந்திய மக்களோட வரி பணத்துல அவங்க அப்படியே தின்னு கொளுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இல்லீகலா இங்க வரவங்களை வந்து ஒடுக்க வேண்டியது மக்களோட, இங்க ஒரு அரசோட வேலை தானே அது.
கண்டிப்பா.
அதுக்கு எதற்காக காங்கிரஸ் இப்படி குதிக்கிறாங்க அப்படின்றது புரியல. இப்ப கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்களோட லிஸ்ட்டை வெளியிடுங்கிறாங்க.
ம்.
லிஸ்ட்டை வெளியிடுங்க, தெரிய போகுது இல்ல அது உண்மையாலுமே எப்படி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தன்னால தெரிய போகுது. அப்போ இங்க நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த ஒரு நாட்டுக்கு இங்க இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற திமுக ஆகட்டும், அங்க சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆகட்டும், நீங்க இந்த தேசத்தோட எதிர்கட்சிகள் தான், தேசத்தினோட எதிரி கட்சிகள் கிடையாது. நீங்க தேசத்துக்கே எதிராக பேசுறது, தேசத்துக்கு எதிராக வந்து ஒரு நடக்கிற விஷயங்களை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு நிறுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி இல்லீகலா உள்ள வரவனுங்க நம்ம தேசத்துக்கே பெரிய அச்சுறுத்தல். எல்லா இல்லீகல் வேலைக்கும் நாளைக்கு இந்த இந்த பாம் ஸ்குவாட் அந்த மாதிரி ஏதாவது செக் பண்ணா இவனுங்க தான் உள்ள வந்திருக்காங்க. ஏன்னா இவன் நம்ம இந்திய குடிமகனே இல்லைங்கிறப்ப நம்ம இந்திய மக்கள் மேலேயோ இந்த இந்திய தேசத்து மேலேயோ அவனுக்கு என்ன பற்று இருக்க போகுது?
ம். பாதுகாப்பு இருக்காது.
எல்லா வேலைக்கும் நம்ம மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் நம்ம நாட்டுக்கே இருக்கு. இங்க இந்த தேசம் ஒழுங்கா இருந்தா தானே நீங்க அரசியல் பண்ண போற, நீ கொள்ளையடிக்க போற, இந்த மக்களை சுரண்ட போற, எல்லாம் பண்ணணும்னாலும் நீ இந்த தேசம் இருந்தா தானே.
நிச்சயமா.
இந்த தேசத்துக்கே ஒண்ணு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் வருதுன்னா அங்கேயே உள்ள பூந்துக்கிட்டு இந்த ராகுல் காந்தி இந்த இங்க திமுக மாதிரி உட்காந்து அரசியல் பண்றீங்கன்னா இது ஒரு கேவலமான அரசியல். இதுல நாளைக்கு பாதிக்கப்பட போறது உங்களோட குடும்ப வாரிசுகளும் தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். இது ஒரு நல்ல மூ தான், இதனால ஒண்ணுது கிடையாது. இதை தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல்ரெடி இப்ப அனுராக் தாக்கூர் சொல்லியிருக்காரு பாருங்க, தமிழ்நாட்டுல ஸ்டாலின் அவர்களோட தொகுதியிலேயே கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து போலி வாக்காளர்கள் சொல்லியிருக்காரு.
இருபதா இருபதாயிரம் வாக்குகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அது கிட்டத்தட்ட எடுத்தா பத்தொன்பதாயிரத்தி எழுநூறு சொச்சம் போயிடும்னு சொல்றாரு.
ம்.
அப்ப இதெல்லாம் தோண்டினோம்னா பூதம் கிளம்பும், அந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
சோ இது கண்டிப்பா செய்யணும். இதை பண்ணி கரெக்டா ஃபில்டர் பண்ணி முறையா வாக்காளர்களை இது பண்ணி ஒரு யார் எங்களை ஆளணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கிற உரிமை எங்களோட குடிமக்களுக்கு மட்டும்தான் இருக்கு. எங்களோட வரிப்பணம் எங்க குடிமக்களுக்கு தான் செலவு பட பண்ணணும், எங்க இருந்தோ வரவனுக்கு கிடையாது அப்படிங்கிறத நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம்.
கண்டிப்பா.